ஆக என்ன ஆக மட்டும்தான் தெரியுது, மற்றதை மறந்துவிட்டோம். சரி, எடுத்துட வேண்டியதான் நம்ம ஆயுதத்தை. எப்படி ரொம்ப ஸ்டைலாக இருந்ததா? படிப்போம். கேளுங்கப்பா. மாற்றி கேட்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கேள்வி. திடீர்னு மூணாவது கேள்வி நாலாவது கேள்வியெல்லாம் போனீங்கன்னா பக்கத்து திருப்படம். அதனால் ஆர்டர் பிரகாரமே போயிடுங்க. ஃபஸ்ட்டு கேள்வி கேளுங்க. நான் சொல்லிட்டுப்பா பதில. கண்முடி. கண்முடியா? பொன்முடி. பொன்முடிக்கே இப்படி ஒன்று நடக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இப்படி நடந்து போச்சே. அகலாக்கியா செந்தில் பாலாஜி. ஓ ஆச்சா, செந்தில் பாலாஜிக்கு இப்படி நடக்கும்னு சொல்லி நான் நினச்சே பார்க்கல. ஆனால் அவருக்கு இப்படி நடந்து போச்சு. எங்கள் அமைச்சரவையில் இருந்த 2 தூண்களையும் எப்படி தூக்கி வச்சு அடி அடின்னு அடித்து சாத்தி எடுக்கிறாங்களே, என்ன பண்ணுறது தெரியல. சரி, ஆயுதத்தை அதே இடத்துலயே வச்சிருவா, ஏன்னா நாளை முன்னே தேவைப்படும். என்ன பார்க்குறீங்க? செந்தில் பாலாஜி பொன்முடிக்கு என்ன நடந்துச்சு பார்க்கணும்ல. Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். அறிவாலயத்தையே அலறவிட்ட 2 சம்பவங்கள். முன்னாள் திமுக அமைச்சரவையில் இருந்த கொடிகட்டி பறந்த முக்கிய புள்ளிகளுக்கா இந்த நிலைமை வரணும், பரிதாப நிலைமை வரணும் அப்படின்னு சொல்லி நாம ஏன் நினைக்க போகிறோம்? அறிவாலயத்தில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்க, நம்ம ஆட்களுக்கு இப்படி வந்துருச்சு, நமக்கு என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. பொன்முடிக்கு, பொன்முடின்னா என்ன? நாங்கள் அதை பற்றிலாம் பேச மாட்டோமே. நான் ஏன் பேச போகிறேன்? ஏன் அன்பு தம்பி செந்தில் பாலாஜிக்கு ஏதாவது ஒன்றுனாதான் நான் குரல் கொடுப்பேன். தொட்டு பார்க்காத, சீண்டு பார்க்காத, எங்களுக்கும் அரசியல் அச்சாக தாங்க மாட்டேன். பொன்முடிக்கு நடந்தால் எனக்கு என்னன்னு சொல்லி தான் நாங்கள் இருப்போம். ஆக சீண்டி பார்க்காத, செந்தில் பாலாஜிக்கு மட்டும்தான் நாங்கள் கொந்தளிப்போம். பொன்முடிக்கு என்ன நடந்தால் எங்களுக்கு என்னன்னு சொல்லி இருக்கிறாரு. ஏன் தெரியல. ஒருவேளை அவரால் திமுகவுக்கு எந்த புரோஜனம் இல்லைன்னு நினச்சிட்டாரா? இவர் வந்து இவரோட ஆட்களை யாரையும் வளர்த்து விடலை. கரூர் கம்பெனி அவர்கள் வந்து அவரோட ஆட்களை வந்து நல்லா வளர்த்து விட்டுருக்காங்க. அதனால் அந்த பகுதியில் நம்ம வந்து செல்வ செழிப்பாக இருக்கிறோம். நம்ம வரக்கூடிய தேர்தலையும் அங்கே வந்து நம்ம போய் படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம். ஆனால் இங்கே ரொம்ப கஷ்டம்தான் நினைக்கிறாரு என்னமோ தெரியல. பொன்முடிக்கு அதனால தான் குரல் கொடுக்கலையா, இல்லை பொன்முடி ஒருவேளை திமுகவுக்கு சம்பாரித்து கொடுக்கலையா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் இவங்களுக்கு 2 பேருக்கு என்ன நடந்ததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, நான் சொல்லணும்ல, அது என்னோட கடமையாச்சே. சொல்லட்டுமா? இப்போ பொன்முடி, செந்தில் பாலாஜி இவங்க 2 பேர் மேலேயும் மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா?
அவங்க இல்லை, அவங்க எடுக்கலை. ஆனால் எடுத்தது யாரு? நீதிபதி. நீதிமன்றம் கேள்வி கேட்குறாங்க, பதிலடி கொடுத்துருக்காங்க, சாட்டையை சுழட்டி அடிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு? செந்தில் பாலாஜிக்கு நடந்ததை பிறகு பார்ப்போம், பொன்முடிக்கு நடந்ததை இப்போ பார்க்கலாம். பொன்முடி வழக்கு CBIக்கு மாற்றப்படும். ஏன்? பொன்முடி வெறுப்பு பேச்சு தொடர்பாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு சரியான வழக்குகளில் புலன் விசாரணை செய்ய காவல்துறையினர் தயங்கினால் காவல்துறை, தமிழக திமுக காவல்துறை தயங்கினால் வழக்கானது CBIக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி கடுமையா எச்சரிக்கிறாரு நீதிபதி. பேசுவதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் கூட அமைச்சராக பதவி வகித்தவர் ஏன் இது போல போய் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு நீதிபதி பி வேல்முருகன் அவர்கள். கேட்டது சரிதானே? எவ்வளவோ பேசலாம். தமிழகத்தை எப்படி முன்னேற்றுறது, தமிழகத்தை நீங்க சொல்ற மாதிரி முதன்மை மாநிலமாக மாற்றுவதற்கு எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம், மக்கள் எந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும், அதுக்கு நாங்கள் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணலாம், என்னென்னமோ பேச வேண்டியது இருக்கு. உங்களோட பகுத்தறிவில் பட்டைனா என்ன, நாமம்னா என்ன, சைவம்னா என்ன, வைணவம்னா என்ன, இதெல்லாம் தான் உங்கள் பகுத்தறிவில் வருது. ஆனால் கஷ்டப்படுற மக்களை, குடிசையில் வாழக்கூடிய மக்களை கால்வாய் சரியாக சீரமைக்கப்படலை அப்படின்னாலாம் நீங்கள் ஏழ்மையான மக்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி திரை போட்டு அதில் போகிற அளவுக்கு தான் உங்களோட பகுத்தறிவு இருக்குது. இல்லை சாலை சரியில்லை அப்படின்னு சொல்லி எவ்வளோ மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு தமிழகத்தில். மின்சாரம் தாக்கி, அதாவது மழைநீர் தேங்கி நிற்கிது, அந்த குட்டையாக நிற்கிது, அதனால சாக்கடிச்சு எத்தனை உயிர்கள் தமிழகத்தில் போயிட்டு இருக்கு. மருத்துவமனையில் கால்பந்து விளையாட்டு வீரர் பிரியா போனதுக்கு காலில் சுளுக்குன்னு போனதுக்கு காலையே எடுத்து லாஸ்ட்ல உயிரையே எடுத்துட்டாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு. வேற ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ஒரு குழந்தைய அட்மிட் பண்ணதுக்கு அவங்களுக்கு சுன்னத் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான செய்திகள், இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நம்ம எவ்வளவோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். விசாரிக்க போன இடத்துல விசாரிக்காம சித்திரவதை பண்ணி கொன்னு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கற்பழிப்பு நடந்துகிட்டு இருக்கு, போதைப் பொருள் நடந்துட்டு இருக்கு, பாலியல் சீண்டல்கள் நடந்துகிட்டு இருக்கு, செயின் அறுப்பு நடந்துகிட்டு இருக்கு, கொலை குற்றங்கள் அதிகமாக இருக்கு, எல்லாமே இருக்கு. என்னென்னமோ பேச வேண்டியது நிறையா இருக்கு. ஏன் அதெல்லாம் பேசாம பட்டை நாமம் தான் முக்கியம்னு சொல்லி ஏன் அதற்கு ஒரு விமர்சனம் பண்ணி முக்கியத்துவம் கொடுத்து பேச வேண்டியது இருக்கு? ஒருவேளை அதெல்லாம் நினைச்சதுனால தான் நீதிபதி இந்த மாதிரி கேட்டிருப்பார் போல. பேச வேண்டியது நிறைய இருக்கு, ஏன் இது போல பேசியிருக்கிறாருன்னு சொல்லி நீதிபதி கேட்டிருக்கிறாரு. கேட்டது சரிதானே? பொன்முடி பேசின இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுக்கு சரியான புலன் விசாரணையை திமுக காவல்துறை பண்ணலை அப்படின்னா CBIக்கு மாற்றிடுவோன்ட்டாரு. நீங்கள் ஏற்கனவே தமிழக முதல்வர் தமிழகத்தில் CBI வந்து விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவராலேயே வந்து CBI உள்ளே வருது. எதற்காக வருது? அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக CBI விசாரணைக்கு மாற்றியிருக்கிறார் தமிழக முதல்வர். அப்புறம் இந்த விஷயம் வேற கையில் எடுத்திருக்கிறாங்க நீதிபதி. பார்த்துக்கோங்க, பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்ததாக செந்தில் பாலாஜியை பார்ப்போமா? ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது வழக்குகள் போயிட்டுருக்கு, டாஸ்மார்க் சம்மந்தப்பட்ட வழக்குகள் போயிட்டுருக்கு. இப்போது டிரான்ஸ்ஃபார்மர் இந்த மின்கம்பம் தொடர்பான வழக்கையும் கையில் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதி வழங்குவது குறித்து ஒரு வாரத்தில் தமிழக அரசு முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க கோர்ட்டில். எதற்காக அப்படின்னா, டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதலில் முறைகேடு என தொடரப்பட்ட, அதாவது மின் வாரியத்துக்கு டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ததில் அரசுக்கு 397 கோடி இழப்பு ஏற்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிரான புகார் மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதி வழங்குவது தொடர்பாக ஒரு வாரத்தில் முடிவு எடுக்கப்படும் என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்துள்ளது. கடந்த 2021 2023 காலகட்டத்தில் தமிழக மின் வாரியத்துக்கு 45,800 டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய 1182 கோடியே 88 லட்சத்துக்கு டெண்டர் கோரப்பட்டது. இந்த டெண்டர் மூலியமாக ஒப்பந்ததாரர்களுக்கு லாபம் கிடைக்க செய்து, தமிழக அரசுக்கு 397 கோடி இழப்பு ஏற்படுத்தி உள்ளதாகவும், இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் அளித்தும் சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சராக பதவி வகித்த செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி அறப்போர் இயக்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனால தான் தமிழக அரசு வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க, செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதி வழங்குவது குறித்து ஒரு வார காலத்தில் வந்து முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதுக்கு வந்து நீங்கள் ஒரு வார காலம் வந்து யோசிக்கிறீங்க? வேற ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்து அவரை சேஃப் பண்ணலாம், சேஃப்கார்ட் பண்ணலாம்னு சொல்லி பாதுகாக்கலாம்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆக மொத்தம் திமுகவில் இருந்த திமுக அமைச்சர்களாக இருந்த பொன்முடி வழக்காக இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜி வழக்காக இருந்தாலும் சரி, ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்னும் எந்தெந்த அமைச்சர்களுக்கெல்லாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்றது தெரியல.
ஸ்டாலின் அவர்களே பாருங்க, உங்க அமைச்சரவையில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லவங்களா கொண்டுட்டு வாங்க. அடுத்த முறை வேற உங்களோட கட்சியை ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி நீங்க போராடிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த அளவுக்கு நல்லவங்களா பார்த்து கொண்டுட்டு வாங்க, மக்கள் ஆதரிப்பாங்க. பார்த்துக்கோங்க திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களே, உங்க கட்சியில இருந்த முக்கிய நிர்வாகிகள் மேல இந்த மாதிரியான புகார்கள் வழக்குகள் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னா எப்படி உங்க மேல நம்பிக்கை வரும்? எது எப்படியோ திமுகவில் இருந்த முக்கிய புள்ளிகளுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சம்பவத்தெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? அவங்களுக்கு தெரியுது. 2026 தேர்தல் முடிவில் திமுகவுக்கும் தெரியும் நம்ம எந்த அளவுக்கு போன ஆட்சியில் 5 ஆண்டு காலத்தில் ஆட்டம் போட்டிருக்கோம், ஆட்டம் போட விட்டுருக்கோம் அப்படின்றது ஸ்டாலின் அவர்களுக்கும் 2026 தேர்தல் முடிவுன்றது தெரியும், புரியும்.